இங்க பாருங்க
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாப்பா எவ்வளவு டிப்ஸ்லாம் சொல்றா, பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இப்ப வேற ஹாலிடேங்களா, ஹாலிடேங்கனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கா. ரோஸ் கலரா கட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான அட்ராக்டிவ் கலரா இருந்து இல்லைங்களா. இப்ப பாருங்க இதுல ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க தான் உங்க இளமதி கிச்சன்ல இருந்து வந்திருக்கோம். இதுல பாருங்க, சூப்பரான ஒரு ரெசிபியோட இன்னைக்கு நாங்க உங்களை மீட் பண்ண வந்திருக்கோம். பாருங்க, கலர்ஃபுல்லா ஒன்னு வீடியோல போயிட்டு இருக்கீங்களா? அது என்னன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க நீங்க ரோட் சைடு எல்லாமே நிறைய வச்சிருப்பாங்க, பாத்திருப்பீங்க. இதுதாங்க அவத்தி பூ. இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு. இதை தாங்க நாம இன்னைக்கு சமைக்க போறோம். பாருங்க, ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பாருங்க பார்க்கலாம் எப்படி எல்லாம் இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க. இதை நம்ம டேஸ்டா இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பூ எடுத்து பாத்தீங்கன்னா கட் பண்ணதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிக்கணுங்க. இல்லைன்னு வைங்களேன், கட் பண்ணதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணா அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே அதுல வந்து ஃபுல்லா டிசால்வ் ஆயிருங்க. ஸோ கட் பண்ணதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேஃபா கட் பண்றோம். இங்க பாருங்க, அழகா கட் பண்றாங்க. பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. சூப்பரா கட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பாப்பா எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாளுங்க. இதுல பாருங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாம் அவ தான் கட் பண்ணிட்டு இருக்கிறா.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது பூ இப்படி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இப்படி இருக்கும். வாட ஆரம்பிச்சதுன்னா இந்த பாருங்க வயலட் கலர்ல அப்படியே மாறிடும். பாருங்கதா, இந்த மாதிரி வயலட் கலர்ல மாறிக்கும்.
பாத்தீங்களா, எங்க பாப்பா கட் பண்ணி கொடுக்குறா.
இதுதான் டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறது. வயலட் கலர்ல இருந்துச்சுன்னா பூ வந்து வாடி இருக்குன்னு அர்த்தம். பாருங்கப்பா, பார்க்கும்போது பார்த்து கேர்ஃபுல்லா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வயலட் கலர்ல இருந்துச்சுன்னா பூ வாடி இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, இதுக்கு இதுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. இப்படிதான் நம்ம பார்த்து வாங்கிக்கணும்.
ஓகே, இதுக்கு பேர் தாங்க ஃபேமிலி குக்கிங் அப்படின்னு சொல்றது. எங்க பாப்பா பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்றா. எங்க மிஸ்ஸஸ் பாத்தீங்கன்னா குக்கிங் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா கூடவே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்க, ஒரு சூப்பரா நாங்க எங்க எங்க ஃபேமிலியோட இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கோம். பாருங்க
பாருங்க, இது பாருங்க நல்லா வாடிச்சு. நான் சொன்னேன்ல வயலட் கலர்ல பாத்தீங்களா, வாடின பூ இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வாடுறதுக்கு ஆரம்பிக்கிற ஸ்டேஜுங்க, பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆன்ட்டி, இதுல நிறைய புழு இருக்கும். இந்த மாதிரி லேசா பிரிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இதை பிரிச்சு பார்த்துட்டு கட் பண்ணுங்க. அவசரப்பட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் புழுலாம் இருக்கும். இங்க பாருங்க
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாப்பா எவ்வளவு டிப்ஸ்லாம் சொல்றா, பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இப்ப வேற ஹாலிடேங்களா, ஹாலிடேங்கனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கா. ஸ்கூல் முடிஞ்சு வந்தாலும் அவங்க அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஈவினிங் ஹோம்ஒர்க்கும் பண்ணிக்குவா, எல்லாமே செஞ்சுக்குவாங்க அவ.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம்.
இது
தண்ணி நல்லா வடிச்சு எடுத்துக்கணும். இது பாருங்க எவ்வளவு உதிரி உதிரியா கட்டாயி வருதுன்னு இங்க பாருங்க. இது சமைச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இருங்க இருங்க ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லணும், ஃபர்ஸ்ட் நிறைய பேரு இந்த பூல இருக்கிற இந்த காம்பை எடுத்துட்டு சமைப்பாங்க, கட் பண்ணுவாங்க. அப்படி கட் பண்ணா அது வே அப்படி கட் பண்ண வேணாம், நம்ம இதை இப்படி போட்டு கட் பண்ணிக்கலாம். எங்க அம்மா வந்து முட்டை போட்டு சமைப்பாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு நாங்க உங்களுக்கு முட்டை போடாம சமைக்கிறோம். இந்த அவுத்தி பூல முட்டை போட்டு சமைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றதுங்க, புரட்டாசி மாசமா வேற போச்சுங்களா, அதனால எக்கு போட்டு செய்ய மாட்டாங்க.
அவுத்தி பூ கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சின்ன வெங்காயம் தான் நாங்கள் கட் பண்ணி எடுத்திருக்கோம், ஏன்னா இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கோம். அடுத்து கொஞ்சம் தக்காளி எடுத்துக்கோம் எடுத்திருக்கோம். அடுத்து கொஞ்சம் வரமிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்துக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாத்திரத்துல எண்ணெய் ஊத்தி எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்ப கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகாய கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வணங்கட்டும்.
இப்ப இது நல்லா இப்ப நான் இதை நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
தங்க குடுற, நான் கொஞ்சம் வணக்கி கொடுக்குறேன், உனக்கு கை வலிக்கும்ல.
மிளகா செவந்து வெந்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா கருக விடக்கூடாது. இப்போ கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் வந்து வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம், கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எங்க டாடி கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க.
தக்காளி நிறைய போட்டா புளிப்பா இருக்கும். அதனால தக்காளி கம்மியா போட்டா டேஸ்டா இருக்கும். அதனாலதான் நாங்க போட்டிருக்கோம் தக்காளி கம்மியா. இந்த தக்காளி தாங்க நாங்க ஜிங்கு தக்காளின்னு டான்ஸ் ஆடி இருக்கோம். எங்க வீட்டு தோட்டத்துல வந்த ஜிங்கு தக்காளிங்க. ஷார்ட்ஸ்ல போய் பாருங்க, எங்க வீடியோஸ் நாங்க நிறைய போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸும் நல்லா இருக்கும், போய் பாருங்க. இப்போ இதெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அவுத்தி பூவை போட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கணும் பாப்பா. ஆ தக்காளி வதங்கட்டும்.
இன்னொரு அடுப்புல அம்மா சாம்பார் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பருப்பு சாம்பார் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு நம்ம அவுத்தி பூ போட்டுக்கலாம். அவுத்தி பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரம் அவுத்தி பூ அடுப்புல போட்டோடனே ரெட் கலரா இருக்கிறது ஒயிட் கலரா மாறிடும். இங்க பாருங்க, மாறிடுச்சு பாருங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரோஸ் கலரா கட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான அட்ராக்டிவ் கலரா இருந்து இல்லைங்களா? இப்ப பாருங்க, இதுல வதக்குறது போட்டோன்னு பாருங்க, எல்லாமே வயலட் கலரா மாறிடுச்சு பாருங்க. சூப்பரா இருக்குங்க.
பாருங்க கலர் வந்து எப்படி மாறிடுச்சுன்னு. இதே மாதிரி உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். கொஞ்சமா மட்டும் அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊத்திக்கலாம். நம்ம கொஞ்சமா மட்டும் ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். இப்ப அதுக்குள்ள தேங்காய் திருவி எடுத்துட்டு வந்துடலாம் வாங்க. இதுக்கு எதுக்காக நம்ம தண்ணி விட்டுருக்கோம்னா, நீங்க வந்து வெறும் பூ மட்டும் போட்டீங்கன்னா தண்ணி விட தேவையில்லை, வெறும் பூவை வணக்கிக்கலாம். ஆனா இந்த தண்டோட போட்டீங்கன்னா தண்ணி விடுங்க, ஏன்னா தண்டு வேகிறதுக்காக. இப்ப பாருங்க, பூ வயலட் கலர், தண்டு கிரீன் கலர், மிளகா வந்து பிரவுன் கலர். பாக்குறதுக்கே எவ்வளவு கலர் நல்லா இருக்கு பாருங்க.
இப்போ கொஞ்சம் தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்போ தேங்காய் துருவிட்டு வந்தாச்சு. நீங்க பூவுக்கு அளவா தேங்காய் துருவிக்கோங்க. தேங்காய் எப்படி ஈஸியா துருவுறதுன்னு நாங்க ஒரு வீடியோல போட்டிருக்கோம். அந்த வீடியோல போய் பாருங்க. இப்போ தேங்காயே இதுல போட்டுடலாம். இப்போ தேங்காய் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்மெல் வரும்போதே நல்லா இருக்கு. அப்படியே எடுத்து சாப்பிடணும் போலவே இருக்கு. சூப்பரா இருக்கு, ஸ்மெல் வருது பாருங்க. இப்போ அவுத்தி பூ நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. சின்ன பிள்ளைங்க சமைக்கிற மாதிரி இருந்தா பக்கத்துல பேரண்ட்ஸ் யாரோ இருந்தா அவங்களோட சமைங்க, அவங்களோட சேஃப்டியோட சமைங்க. இப்போ பாருங்க, அவுத்தி பூ ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை சாப்பாடோட வச்சு சாப்பிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுக்கலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு டிஸ்பிளே பண்ணிடலாம். பாருங்க, டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவுத்தி பூ சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இளமதிஸ் கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஸோ பாய், நான் அடுத்த வீடியோல மீட் பண்றேன் எல்லாத்தையும்.